வணக்கம். ஜனநாயகத்தோட நான்காம் தூண் ஊடகங்கள். பத்திரிகையாளர்கள் வந்து அரசுக்கும் மக்களுக்கிடையே உறவு பாலமாக செயல்படணும். மக்களோட துன்பங்கள், துயரங்கள், இன்னல்கள், பாடுகள், அல்லல்கள், அவலங்கள் எல்லாத்தையும் அரசின் கவனத்தை கொண்டு வந்து அதற்கான தீர்வினை பெறுவதற்கு இந்த பத்திரிகையாளர்கள் வந்து வேலை செய்யணும், துணை புரியணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட பத்திரிகையாளர்களாக இருக்காங்களான்னா ரொம்ப குறைவு தான், ரொம்ப ரொம்ப குறைவு தான். இன்னைக்கு அரசின் தவறுகளை, குற்றங்களை, கொடுங்கோன்மையை, அடக்குமுறையை, ஒடுக்குமுறையை, எதேச்சதிகார போக்க, ஊழலை, லஞ்சத்தை, லாவண்யத்தை, இது எல்லாத்தையும் மூடி மறைத்து அரசு குறித்து ஒரு நேர்மறையான நேர்மறையான போலியான கருத்துருவாக்கத்தை செஞ்சு ஒரு நல்லாட்சி நிலவுது என்பது போல காட்டுவதற்கு தான் இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை பத்திரிகையாளர்கள் வந்து வேலை செய்கிறாங்க. இப்படி வந்து இன்னைக்கு மக்களுக்காக இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் இல்லாம அரசுக்காக இயங்கக்கூடிய பத்திரிகையாளர்களா மாறிட்டாங்க. இதுல வந்து நம் கண்முன்னே தெரியக்கூடிய நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒருத்தரா வந்து நெல்லையை சேர்ந்த இந்தியன் எக்ஸ்பிரஸோட ஊடகவியலாளர் தினகரன் ராஜாமணி வந்து தென்படுறார். இந்த தினகரன் ராஜாமணி வந்து மக்களுக்காக இயங்கக்கூடிய, மக்களின் பாடுகளை, துன்பங்களை, துயரங்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பத்திரிகையாளர். இவர் தான் வந்து அம்பா சமுத்திரத்துல சிறைவாசிகளை பல்ல வந்து பல்வீர் சிங்கிற ஒரு காவல்துறை அதிகாரி புடுங்கினதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தார். வெளிச்சத்துக்கு கொண்டு வந்து அதற்கான நீதியை தேடி களத்துல நின்னாரு. ஆனா ஆளக்கூடிய திராவிட மாடல் அரசு, சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் அரசு வந்து இயற்கை நீதியை கூட பெற்றுத்தரல. அதே போல அண்மையில வந்து நெல்லையில வந்து கேரளாவை சேர்ந்த அந்த வாகனங்கள் வந்து கழிவை கொட்டி கொண்டு போகுது அப்படிங்கிற செய்தி, இதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்ததும் இதே தினகர ராஜாமணி தான். அவருக்கு நம்மளோட பாராட்டுக்களையும் தலை வணக்கத்தையும் சொல்வோம். அதே சமயத்துல ஒரு மக்களுக்காக இயங்கக்கூடிய பத்திரிகையாளரை பத்திரிகையாளர் வந்து நம்ம வணக்கம் தெரிவித்து பாராட்டுற இதே வேளையில அரசோட அரசோட எப்படி சொல்றது ஊதுகுழலாக இந்த அரசுக்கு வெண்சாமரம் வீசக்கூடிய பத்திரிகையாளர்களை போர்வையில பல பேர் இயங்குறாங்கல்ல. இந்த திமுகவோட சொம்பு, டம்ளர், அண்டா, அப்புறம் வந்து இப்படி இதுல ஒரு டம்ளரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். யார் அப்படின்னா jeevasagapthan அப்படின்னு ஒருத்தர். அதாவது இவர் மேல மானங்கனியா கடந்த காலத்துல நான் பெரிய மரியாதை வச்சிருந்தேன். இவரை நம்பி ஏமாந்து போன ஆள்ல நான் ஒருத்தர். அதாவது இவர் யாரு அப்படின்னா jeevasagapthan அம்மா ஓவியாவோட மகன். அம்மா ஓவியா வந்து திராவிட இயக்க செயல்பாட்டாளர், எல்லாருக்கும் தெரியும். இருந்த போதிலும் இவர் நடுநிலை தவறாது, நடுநிலைன்னா அறம் தவறாது நிற்பாரு அப்படின்னு நினைச்சோம்.
நியூஸ் எயிட்டீன்ல இதே jeevasagapthan வந்து பணிபுரிஞ்சாரு. பணிபுரியக்கூடிய சூழல்ல வந்து அன்னைக்கு மாரிதாஸ் வந்து குறி வச்சு எல்லாரையும் குறி வச்சு இவங்கெல்லாம் திமுகவுக்கு வேலை செய்கிறாங்க, திமுக சொம்பு அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாரிதாஸ் காணொலி போட்டு இவங்களை குறி வச்ச போது jeevasagapthan யாரு என்ன பின்புலம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட அவர் திமுகவுக்காக இயங்க மாட்டாரு, மக்களுக்காக இயங்குவார்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாரிதாஸை எதிர்த்து நாம சண்டை போட்டோம். ஆனா இன்னைக்கு மாரிதாஸ் சொன்னதை உண்மை என்பது போல நிரூபித்தது இந்த jeevasagapthan, செந்தில்வேல் போன்ற ஆட்கள் தான். என்ன கூத்துன்னா, நாம் தமிழர் கட்சியை வந்து பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு சண்டிகர்ல போய் இந்த வருண்குமார்னு ஒரு காவல்துறை அதிகாரி பேசுறாரு. நாம் தமிழர் கட்சி பிரிவினைவாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு, நாம் தமிழர் கட்சி மக்களால் வாக்களை பெற்று மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி. அந்த கட்சி குறித்து உள்துறை அமைச்சர் நடத்தக்கூடிய கூட்டத்துல இவ்வளவு பெரிய அவதூறு. அத அதன் பொருள் என்னன்னா, நாம் தமிழர் கட்சியை தடை பண்ணுங்க அப்படிங்கிறத அவர் சொல்லாம சொல்றாரு. அப்ப ஒரு மாநில கட்சி குறித்து இவ்வளவு பெரிய ஒரு தாக்குதலை வந்து ஒரு காவல்துறை அதிகாரி பண்றாருன்னா இதை வந்து எல்லாரும் கண்டிச்சிருக்கணும். எல்லாரும் பத்திரிகையாளர்கள், மனித உரிமை ஆர்வலர்கள், மாநில சுயாட்சி பேசக்கூடியவங்க, மாநில உரிமை பேசக்கூடியவங்க, ஜனநாயகவாதிகள், முற்போக்கு இயக்கங்கள், ஜனநாயக ஆற்றல்கள் எல்லாரும் பேசியிருக்கணும். ஆனா யாரும் பேசல. பத்திரிகையாளர்கள் ரொம்ப சொற்பமான ஆள் பேசினாங்க. தம்பி அருண்மொழி பேசினாரு, இன்னும் ஒரு சில அண்ணன் கேப்ரியல் பேசியிருப்பாங்க, அவங்க பேசுனாங்கன்னு நினைக்கிறேன். அதே போல வந்து இந்த பக்கம் மனித உரிமை ஆர்வலர் ஐயா ஹென்றி தீபன் இவங்க பேசினாங்க. மற்ற யாரும் பேசல. என்னன்னா ஐபிஎஸ் அதிகாரி தான் இப்படி பேசுறாரு வருண்குமார். இந்த ஐபிஎஸ் அதிகாரி பேசுறாருல, இவங்க எண்பதுகள்லவே கருணாநிதி வந்து மாநில சுயாட்சிக்காக ராஜமன்னார் தலைமையில குழு அமைச்சாங்க அப்படின்னு பேசுறாங்க. அந்த ராஜமன்னார் குழுவோட பரிந்துரைகள்ல ஒண்ணு ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவி கூடாதுங்கிறது, ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவி நீக்கப்படணுங்கிறது. அப்ப ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவி வந்து மாநில தன்னாட்சிக்கு எதிரானது அப்படின்னா, அந்த ஐபிஎஸ் அதிகாரி போய் ஒரு மாநில கட்சியை தடை விதிக்கிற பொருளை பேசுறப்ப இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க கட்சி வேறுபாட்டை கடந்து, அரசியல் மாற்றத்தை கடந்து, விருப்ப வெறுப்பை கடந்து கண்டித்திருக்க வேண்டும். ஆனா ஆளக்கூடிய திமுகவோ இந்த திராவிட இயக்கத்தை சேர்ந்த செயல்பாட்டாளர்களோ பெரியாரியவாதிகளோ பெண்ணியவாதிகளோ முற்போக்குவாதிகளோ யாரும் நாம் தமிழர் கட்சி குறித்தான அந்த அவதூறு பரப்புரையை கண்டிக்கல. இந்த என்ன கேலி குத்துனா, அன்னைக்கு மாரிதாஸ் வந்து jeevasagapthan அவதூறா பேசுறப்ப, ஜீவசகாப்தனை அவதூறா பேசி கொண்டிருக்கிறப்ப நம்ம மாரிதாஸ் எதிர்த்து jeevasagapthan பக்கத்துல நின்னோம். ஆனா நாம் தமிழர் கட்சி குறித்து அவதூறா பேசுறப்ப அந்த வருண்குமாரை இந்த மாரிதாஸ் கூட கண்டிச்சிட்டாரு.
இன்னைக்கும் மாரிதாசோட அரசியலுக்கும் நம்மளோட நம்மளோட அரசியலுக்கும் வந்து எதிர்நிலை தான், ஒரு இடத்த கூட நம்ம ஒன்றுபடலை. இருந்த போதிலும் அந்த மாரிதாஸ் கூட கண்டிச்சிட்டார், இப்படி பேசக்கூடாது ஐபிஎஸ் அதிகாரி அப்படின்னு. ஆனா வரம்பை மீறி, அதிகாரத்தை மீறி, ஜனநாயகத்துக்கு விரோதமாக வருண்குமார் செயல்பட்ட போதும் இந்த திராவிட தரப்புல இருந்து ஒருவர் கண்டிக்கல, ஒருவர் எதிர்க்கல. ஏன்னா நாம் தமிழர் கட்சி மீதான வன்மம், காழ்ப்புணர்ச்சி. அப்ப கால சக்கரம் பாங்கல்ல, அது எப்படி சொல்றது நிக்குது பாருங்க. மாரிதாஸ் வந்து நாம் தமிழர் கட்சிக்காக பேசுறாரு. மாரிதாஸோட அன்னைக்கும் சண்டை போட்டோம், இன்னைக்கும் சண்டை போடுறோம். அன்னைக்கும் கருத்தில் முரண், இன்னைக்கும் கருத்தில் முரண். ஆனா ஜீவசாப்தற்காக நாம் குரல் கொடுத்தோம். நீங்க அதற்காக நன்றி பெருக்கோடு இருக்க வேண்டாம். ஜனநாயக தன்மையின்படி இது தவறுன்னு சொல்றதுல என்ன பிரச்சனை? ஆனா அதை சொல்லாம இந்த யாரோ ஒருத்தரை உட்கார வச்சு இந்த jeevasagapthan பேட்டி எடுத்து இந்த வருண்குமார் விவகாரத்துல கூட நாம் தமிழர் கட்சிக்கு எதிரான கருத்துருவாக்கம் பண்றாரு. இது எவ்வளவு பெரிய சில்லறைத்தனமான, இழிவான, கேவலமான, அற்பமான அரசியல். எவ்வளவு அற்பமான அரசியல். இப்ப அண்மையில ஒரு காணொலி போட்டிருக்காரு, அதை பத்தி தான் பேசலாம்னு நினைக்கிறேன். அண்மையில காணொலி போட்டிருக்காரு. அதுல வந்து நபிகள் நாயகத்தை பெ-, பெருமகனார் நபிகள் நாயகத்தை வந்து அண்ணன் சீமானவர்கள் வந்து இழிவா பேசுறாங்களாம், இஸ்லாமிய மக்களை சீன்றாங்களாம், எப்படியெல்லாம் பச்சை பொய்ய கட்டவிழ்த்து விடுறாங்க. கோயம்புத்தூர்ல வந்து சிறைவாசியா இருந்த ஐயா பாஷா இறந்து போறாங்க. அந்த இறப்புக்கு வந்து அண்ணன் seeman போறாங்க. அப்பா பாஷாவோட இறப்பு வந்து பெருந்துயரம் அப்படின்னு அறிக்கையும் கொடுத்துக்கிறாங்க. அப்படி அறிக்கை கொடுத்து நேர்ல போன பிறகு கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்வை முன்னெடுத்து அண்ணாமலை பேசுறாரு. அண்ணாமலை பேசுறப்ப சொல்றாரு, இந்த மாதிரி சீமானும் திருமாவும் வாக்கு பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு பேசுறாரு. அதற்கு எதிர்மனையாக அண்ணன் seeman பேசுறாங்க. அதற்கு எதிர்மனையாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வாக்கு பிச்சை எடுக்கணும்னு சொல்றாரு, இவர் என்ன பண்றாரு, பாஜகவுக்கு பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டத்துக்கு இஸ்லாமிய வெறுப்பை தாண்டி எதிர்ப்பை தாண்டி என்ன அரசியல் இருக்கு? நாங்க வந்து பழனி பாபாவையும் காயிதே மில்லத்தையும் முன்னத்தி ஏறாட்டு இருக்கோம். நாங்க அவங்களோட பிள்ளைகள், நாங்க இஸ்லாமிய மக்களோட அவங்களோட வாரிசுகள், அவங்க பிள்ளைகள் நாங்க. அவங்க வாக்கு செலுத்தினா கூட அவங்க வாக்கு செலுத்தினா கூட அவங்களுக்காக பேசுவோம், இது பிறவி கடன், கடமை, பிறவி கடன் அப்படின்னு பேசுறாங்க. அதோட தொடர்ச்சியா வந்து சமூக நீதிக்கும் பாஜகவுக்கும் என்ன தொடர்பு இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. குஜராத்ல வந்து மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய மக்களை கொன்ன அந்த இனப்படுகொலை குறித்தும் அண்ணாமலைகிட்ட கேள்வி எழுப்புறாங்க. அப்ப பாஜக கடுமையா சாடி வர்றவங்க அந்த வாக்குப்பீச்சு எடுக்க தான் நாங்க போனோம்னு சொல்ற அந்த கருத்தோட அந்த குற்றச்சாட்டோட எதிர்வினைக்கான நீட்சியாக அண்ணன் seeman சொல்றாங்க, இஸ்லாமிய மக்கள் வந்து எனக்கு பெருவாரியா வந்து அவங்க வாக்கு செலுத்தலை, அவங்க வாக்கு செலுத்தலை, அவங்க பாஜகவோட பி டீம்னு நாம் தமிழர் கட்சியை கருதுறாங்க.
அதுல வந்து ஆறாவது கடமையா அவங்க திமுக ஓட்டு போட நினைக்கிறாங்க. நபிகள் பெருமானாரே வந்து சொன்னாலும் திமுக தான் போடுவாங்க அப்படிங்கிறார். இது ஒரு ஆதங்கத்தின் வெளிப்பாடு, உள்ள குமரலின் வெளிப்பாடு. இது நியாயமான ஆதங்கம். ஏன்னா ஆறாவது கடமை இஸ்லாமிய மக்களுக்கு ஆறாவது கடமை திமுக வாக்கு செலுத்துறது அப்படின்னு திமுக மேடல ஒரு நிர்வாகி பேசுறார், இஸ்லாமிய நிர்வாகி. அதே போல வந்து நபிகள் நாயகத்துக்கு அடுத்தபடியா ஸ்டாலின் தான் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை சேர்ந்த காதர் மொய்தீன் நினைக்கிறேன் அவர் பேசுறாரு. இப்படி பேசுறத சொல்லித்தான் அண்ணன் சீமானவர்கள் வந்து அவங்க திமுகவுக்கே ஓட்டு போடுறாங்க அப்படிங்கிறத பொருள்பட, அவங்க நியாயத்தையும் பக்கடிக்காம கண்மூடித்தனமா திமுக ஆதரிக்கிறாங்க அப்படிங்கிற பொருள்பட பேசுறாங்க. இந்த பேச்சை திரிச்சு என்ன சொல்றாரு ஜீவசகப்தன்னா, மதத்தை அரசியலோடு ஒப்பிடுற வேலையை வந்து நாம் தமிழர் கட்சி தான். மதத்தை அரசியலோடு ஒப்பிடுற வேலையை நாம் தமிழர் கட்சி தான். கேவலமா இல்லையா jeevasagapthan அவர்களே? இது இழிவா இல்லையா? அப்பட்டமாக பச்சை பொய்யை கட்டவிழ்த்து விடுவதா? எவ்வளவு கொடுமை! மதத்தை கலக்கிறாராம். எந்த மதத்தை கலந்தாங்க? எந்த மதத்தை கலந்தோம்? இதுல வந்து நபிகளை வந்து இப்படி பேசுறாரு, சீன்றாரு அப்படின்னு. நாங்க வந்து இஸ்லாமியர்களை தமிழர்கள் இல்லைன்னு சொன்னோமா? எங்க சொன்னோம்? பழனி பாபாவோட கூற்றை மேற்கோள் காட்டி இஸ்லாம்ங்கிற மதம் தான் இறக்குமதி செய்யப்பட்டதை ஒழிய இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்ல, அவர்கள் இந்த மண்ணின் மக்கள் அப்படின்னு அண்ணன் சீமானவர்கள் வந்து தொடர்ச்சியா பல மேடைகளை பேசி வர்றாங்க. அதே போல காயிதே மில்லத்தோட கூற்றை மேற்கோள் காட்டுறாங்க. நாங்கள் அல்லா என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவர்கள் இந்த மண்ணின் மக்கள் அப்படின்னு அதை மேற்கோள் காட்டுறாங்க. இதுல எங்க இஸ்லாமியர்களை வந்து தமிழர்கள் இல்லைன்னு சொன்னோம்? ஏன் இந்த பச்சை பொய், இந்த கேவலத்தனமான கேவலவாத அரசியல்? அதுல வந்து எள்ளி நகையாடுறாரு இஸ்லாமிய மக்களை அப்படின்னு. அதாவது இஸ்லாமிய சமூகத்துக்கிட்ட வந்து நாம் தமிழர் கட்சி குறித்தான ஒரு வெறுப்பு பர உணர்வை வந்து பத்த வைக்கணும். அதுக்கு இது போல பேச்சை திரிச்சு அதுக்கு வேற ஒரு உள்நோக்கு கற்பிச்சு இந்த இழிவான வேலையை இந்த jeevasagapthan போன்ற மூன்றாம் கட்ட திமுகவின் அல்லக்கைகள் பண்றாங்க. யார் இஸ்லாமிய சமூகத்துக்காக நின்னா? திமுக நின்னுச்சா? நின்று கொண்டிருக்கா? யோசிச்சு பாருங்க. நான் இறந்து போனாலும் முன்னூறு ஆண்டானா கூட என்னோட முஸ்லீம் லீக் அமைப்பு இருக்கும் என்று முழங்கியவர் காயிதே மில்லத். அந்த காயிதே மில்லத்தோட அமைப்பை உடைத்து நொறுக்கி சிதைச்சு சின்னாப்பணமாக்குனது திமுக, கருணாநிதி. யார் இதை மறுக்க முடியும்? பேசுவோமா? தர்க்கம் செய்வோமா? அவங்க செய்யாத கொடுமைய திமுக பாஜகவோட இன்னொரு வருஷனா நாம் தமிழர் கட்சி. ஏய், பாஜக வந்து இந்துக்கள் தான் தமிழர்கள், தமிழர்கள் தான் இந்துக்கள்ங்குது. தமிழர்களை தமிழர்களை வந்து இந்துக்கள்ங்கிறான். திமுக தொண்ணூறு விழுக்காடு இந்துக்கள்ங்குது. பாஜக நூறு விழுக்காடு இந்து, திமுக வந்து தொண்ணூறு விழுக்காடு இந்து இந்துக்கள்ங்கிறாங்க. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இந்திய பெருநிலத்திலேயே இந்திய பெருநிலத்திலேயே ஒரு அரசியல் கட்சி நாங்கள் இந்துக்கள் இல்லை என்று பேரறிவிப்பு செய்யக்கூடிய ஒரே அரசியல் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். நாங்க இந்துக்கள் இல்லைன்னு மட்டும் சொல்லல, முருகன் இந்து இல்ல, சிவன் இந்து இல்ல, அவங்க முன்னோர்கள் சைவம் வைணவம் ஒருபோதும் வரலாற்றில் நாங்க இந்துக்கள் இல்லைங்கிறோம்.
இப்படி இந்துக்கள் இல்லைன்னு பேசக்கூடிய கட்சி எப்படி இந்துத்துவா வளர்க்க முடியும்? இந்துத்துவாவுக்கு ஆதரவான வேலை செய்ய முடியும்? அடிப்படை இருக்கா? அடிப்படை ஏதாவது இருக்கா? எத்தனை விவகாரத்துல குரல் கொடுத்துருக்காங்க இஸ்லாமிய சமூகத்துக்காக அண்ணன் seeman அவர்கள்? பாபர் மசூதி இடிப்பை வந்து கட்சி தொடங்குவதற்கு முன்பிருந்தே பேசுறாங்க. அன்னைக்கு மாக்காய்க்கா மேடைகள்ல, திராவிட மேடைகள்ல, இன்ன பிற மேடைகள்ல பேசுறப்பவே பாபர் மசூதி இடிப்பை வந்து கண் கடுமையா சாடி பேசுறாங்க. அதே போல முத்தலாக்கு முத்தலாக்கு எதிராக பேசுறாங்க, ராமர்கள் கட்டப்பட்டதுக்கு எதிராக பேசுறாங்க, சிஏவுக்கு எதிராக பேசுறாங்க, காஷ்மீரோட மாநில தனிமை பறிப்புக்கு எதிராக பேசுறாங்க, பொது சிவில் சட்டத்தை எதிர்க்கிறாங்க, மாட்டிறைச்சி விவகாரத்துல வந்து தொடர்ச்சியா அந்த உரிமையை பேசுறாங்க. நபிகள் நாயகத்தை வந்து கல்யாணராமன் ஒரு பிஜேபிக்காரன் பேசினப்ப, கடுமையா பேசினப்ப, ஆண்மை இல்லைங்கிற பொருள்பட பேசினப்ப, அப்ப உங்க வாஜ்பாய் கல்யாணம் பண்ணல ஆண்மை இல்லையா அப்படின்னு மிக கடுமையா சாடி, கட்டின மனைவியை வந்து கல்யாணம் பண்ணாம யசோதாவை கழட்டி விட்டது யாரு அப்படின்னு மோடியை கடுமையா சாடி நபிகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தவர் அண்ணன் seeman. அதே போல நுபுர் சர்மா, நுபுர் சர்மான்னு வடநாட்டுல வந்து ஊடகத்துல பேசினப்ப நபிகள் நாயகத்தை naam thamizhar katchi வலிமையா எதிர்ப்பினை பதிவு செஞ்சது. இந்தியாவுல பல கட்சிகள் பதிவு எதிர்ப்பினை பதிவு செஞ்சுச்சு. தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் வாய் திறந்தாரா ஒரு வார்த்தை? இந்துத்துவா பேசக்கூடிய உத்தவ் தாக்கரே, உத்தவ் தாக்கரே கண்டிச்சாரு. அன்னைக்கு ஆட்சி இருந்தாரு. அன்னைக்கு வழக்கு போட்டாங்க மகாராஷ்டிராவில நுபுர் சர்மா மேல, தெலுங்கானாவில வழக்கு போட்டாங்க. ஆனா தமிழ்நாட்டுல நுபுர் சர்மா மேல, நபிகள் நாயகத்தை கொச்சைப்படுத்திய நுபுர் சர்மா மேல தமிழ்நாட்டுல வழக்கு போட்டாங்களா? ஏன் வழக்கு போடல? ஏன் வழக்கு போடல? இதுல வந்து நாம வந்து இந்துத்துவாவோட இன்னொரு வெர்ஷனா கிஜாப் புகாரம், கிஜாப் புகாரத்துல பேசுறோம், அந்த உரிமைக்காக பேசுறோம். கேரளா ஸ்டோரின்னு இஸ்லாமிய மக்களை கொச்சப்படுத்திய ஒரு படம் தமிழ்நாட்டுல வந்தப்ப அந்த படத்தை ஓட விடாம தடுத்து நிறுத்தியது naam thamizhar katchi அண்ணன் seeman. யார் மறுக்க முடியும்? பிபிசியோட ஆன ஆவணப்படம், குஜராத் படுகொலை குறித்தான ஆவணப்படம், மோடியோட முகத்திரையை வந்து பன்னாட்டு அரங்களை கிழிக்கக்கூடிய ஆவணப்படம். அந்த ஆவணப்படத்தை நாங்க தமிழாக்கம் பண்ணி வெளியிட்டோம். அந்த ஆவணப்படத்தை வெளியிட விடாம தடுத்தது பல பல பேர் விசிகா பண்ணப்ப, சிபிஎம் பண்ணப்ப தடுத்தது திமுக அரசு. இப்ப யாரு வந்து இந்துத்துவாவோட இன்னொரு வெர்ஷன் யாரு? கோயம்புத்தூர் கலவரம் யாராச்சும் நடந்துச்சு? வி களத்தூர் கலவரம் யாராச்சும் நடந்துச்சு? அதே போல நாகூர் கலவரம் யாராச்சும் நடைபெற்றுச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல பழனி பாபா, பழனி பாபா வந்து அன்னைக்கு ராமகோபாலனோட பேச்சுக்கு ராமகோபாலனோட பேச்சுக்கு எதிர்வினையா பேசாரு, எதிர்வினை ஆற்றுறாரு. அப்படி எதிர்வினை ஆற்றுறதுக்காக ராமகோபாலன் மீது வழக்கு போடாம பழனி பாபா மேல வழக்கு போட்டு தேசிய பாதுகாப்பு சட்டங்களை சிறைப்படுத்தியது இந்த கருணாநிதி. அதே போல இந்துஸ்தானத்துக்கு இந்துவுக்கு ஆபத்து அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து ராமகோபாலன் போடுறாரு. அதுக்கு வந்து எதிர்வினையாற்றார். எதிர்வினையாற்ற யாரு? அண்ணன் பழனி பாபா. அந்த முறையும் அண்ணன் பழனி பாபா மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் எட்டு மாதங்கள் செயல்படுத்தப்பட்டார். நான் வந்து சாகுறப்ப என் மேல வந்து திமுகவோட கொடியை போத்துங்கன்னவர் அண்ணன் பழனி பாபா. அந்த பழனி பாபா திமுக ஒழிக்கங்கிற அடைக்க வைத்து வந்துட்டார். என்ன துரோகம்! அவர் சொல்றாரு, திமுகவோட ஆட்சி காலத்துல அவன் வந்து பதினோரு பள்ளிவாசல்களை இழந்தவங்க. அவ்வளவு பெரிய துரோகம். இன்னொரு சம்பவத்தை சொல்லட்டுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல தமுமுக தொடங்கப்படுது. தொடங்கப்பட்டு தொண்ணூத்தாறுல டிசம்பர் ஆறு, தொண்ணூத்தாறு டிசம்பர் ஆறுல வந்து ஆளுநர் மாளிகை, கிண்டியில் இருக்குல்ல ஆளுநர் மாளிகை, அங்க இருக்கக்கூடிய மசூதியில சும்மா தொழுகை போராட்டம் பண்ண போறதா அறிவிக்கிறாங்க. அப்ப மத தீவிரவாதிகளுடைய முற்படுறாங்கன்னு சொல்லி சட்டமன்றத்துல பேசியவர் கருணாநிதி. தொண்ணூத்தி ஏழுல, அதுக்கு முன்னாடி தொண்ணூத்தி ஏழுல அதே டிசம்பர் ஆறு மசூதி இடிப்பு, பாபர் மசூதி இடிப்பு, இடஒதுக்கீடு, இதுக்காக வந்து அவங்க பேரணி மாநாடு அறிவிக்கிறாங்க. அந்த தொண்ணூத்தி ஏழுல கோயம்புத்தூர் கலவரத்தை காரணமாக காட்டி இந்த மாநாட்டுக்கும் பேரணிக்கும், தமுமுகவோட மாநாட்டுக்கும் பேரணிக்கும் தடை போட்டது திமுக அரசு. தொண்ணூத்தெட்டுல தொண்ணூத்தெட்டுல டிசம்பர் ஆறு மதுரையில அதே போல பேரணி மாநாடு. அந்த சமயத்துல தமுமுக நிர்வாகிகள் கைது செய்யப்படுறாங்க. ஒரு கட்டத்துல வெறுப்புற்ற தமுமுக நிர்வாகிகள் வந்து என்ன பண்றாங்கன்னா, முதலமைச்சர் கருணாநிதி வீட்டை முற்றுகிற அளவுக்கு போறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கடும் அடக்குமுறை. தொண்ணூத்தி ஒன்பதுல டிசம்பர் ஆறு வச்சதான் பிரச்சனை பண்றாரு பாபர் மசூதி இடிப்பு நாளன்னைக்கு. அப்ப ஜூலைக்கு மாத்திக்கலாம்னு சொல்லிட்டு ஜூலை நாலாம் தேதி பேரணி மாநாட்டுக்கு வந்து முடிவு பண்றாங்க. அப்போதும் கிடுக்குப்பிடி. ஏன்னா அப்ப பாஜகவும் திமுகவும் சேர்ந்துருச்சு. பாஜகவோடு இணைஞ்சு இல்லாதப்பவே திமுக அவ்வளவு வேலையை பார்த்தப்ப பாஜகவும் திமுக இணைஞ்சிச்சு தொண்ணூத்தி ஒன்பதுல. அந்த ஆண்டு அனுமதி மறுக்கிறாங்க. பிற வழியே தெரியாம என்ன பண்ண தெரியாம பிற வழி இல்லை ஜெயலலிதாவை நாடிடலாம்னு சொல்லிட்டு ஜெயலலிதாவை தொண்ணூத்தி ஒன்பதுல தொண்ணூத்தி ஒன்பதுல தமுமுக நாடுது. அந்த ஜெயலலிதா கூப்பிட்டு அவங்க நிகழ்ச்சி நடத்துறாங்க. அந்த கூட்டம் தான் சென்னை கடற்கரையில சீரணி அரங்கத்துல நடக்குது. அந்த கூட்டத்துல ஜெயலலிதா பேசுறாங்க, நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன் பாஜக கூட்டணி வச்சு, நீ எந்த காலத்தையும் பாஜகவோடு நான் போக மாட்டேன் அப்படின்னு பேரறிவிப்பு பண்ணாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி நாலுட்ட போனாங்க, அது வேற கதை. ஆனா ஜெயலலிதா அந்த நிகழ்வுக்கு வந்த காரணமே திமுக கொடுத்த நெருக்கடி, அடக்குமுறை தான். இதான் வரலாறு. இதுல யாரு பாஜகவோட இன்னொரு வெர்ஷன்? இன்னைக்கு திமுகவுல வந்து எத்தனை பேர் பொறுப்புல இருக்காங்க இஸ்லாமிய நிர்வாகிகள்? தம்பி அபுபக்கர் வந்து ஒரு பட்டியல் எடுத்தாரு. அந்த பட்டியல் படிக்கிறேன். திமுகவோட தலைமை பொறுப்பாளர்கள், தலைவர், பொதுச்செயலாளர், பொருளாளர், முதன்மைச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள், இதுல யாருலையும் ஒரு முஸ்லீம் கூட கிடையாது. அதே போல அமைப்பு செயலாளர்கள், இணைச்செயலாளர் ஒண்ணு, துணைச் செயலாளர் ரெண்டு, இதுலயும் முஸ்லீம் கிடையாது. மாவட்ட செயலாளர்கள்ல மொத்தம் எழுபத்தி ரெண்டு பேர், அதுல முஸ்லீம் ரெண்டே ரெண்டு பேர். குழு நிர்வாகிகள், உயர்நிலை செயல் திட்ட குழு, தீர்மான குழு, சட்டத்திருத்த குழு, சொத்து பாதுகாப்பு குழு, தேர்தல் பணிக்குழு, தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு, தலைமை கழக நிர்வாகிகள், கொள்கை பரப்பு குழு, இப்படின்னு மொத்த குழுக்கள்ல நூத்தி இருபத்தொரு பேர் இருக்காங்க. இந்த நூத்தி இருபத்தி ஏழு பேர்ல ஒருத்தர் கூட முஸ்லீம் கிடையாது. அதே போல கட்சி அணி, தகவல் தொழில்நுட்ப அணி, மாணவர் அணி, இளைஞர் அணி, மகளிர் அணி, வழக்கறிஞர் அணின்னு இது எல்லாத்தையும் சேர்த்தா எழுபத்தொரு பேர் இருக்காங்க. இதுல ஒரே ஒரு முஸ்லீம். சட்டமன்ற உறுப்பினர்ல நூத்தி இருபத்தஞ்சு பேர்ல மூணு முஸ்லீம், அமைச்சர்கள்ல முப்பத்தஞ்சு பேர்ல ஒரு முஸ்லீம், பாராளுமன்ற உறுப்பினர்கள்ல இருபத்தி ரெண்டு பேர்ல ஒரு முஸ்லீம் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற வேட்பாளர்கள்ல ஒரு முஸ்லீம் கிடையாது. மாநகராட்சி மேயர்ல இருபத்தோரு மேயரு, இருபத்தொரு துணை மேயரு, மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பேர். இதுல ஒரு முஸ்லீம் கிடையாது. tamilnadu அரசோட பல்கலைக்கழக துணைவேந்தர்கள்ல இருபத்தி ரெண்டு பேர், இருபத்தி ரெண்டு பேர்ல ஒரு முஸ்லீம் கிடையாது. அரசு தலைமை வழக்கறிஞர்கள ஒட்டுமொத்தமா பாக்குறப்ப அறுபத்தேழு தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான இந்த காலத்துல திமுகவோட ஆட்சி காலம் எடுத்தாலும் அதுல ஒருத்தர் கூட அரசு தலைமை வழக்கறிஞராக ஒரு முஸ்லீம் கூட நியமிக்கப்படலை. இன்னைக்கு திமுகவோட யாரு வந்து முஸ்லீம் முஸ்லீம் ஒரு தலைவர் இருக்காரு, இரண்டாம் கட்ட தலைவர் இருக்காருன்னு பார்த்தா நம்ம தேடி பிடிக்கணும், தேடி பிடிக்கணும். முஸ்லீம்னு பார்த்தாலே அந்த ஓரத்துல மனுஷபுத்திரன், இந்த பக்கம் சல்மா, அப்புறம் கபிசுல்லா, அப்புறம் வந்து புதுக்கோட்டை அப்துல்லா, இதை தாண்டி நாசரு, அந்த பக்கம் மஸ்தானு, இங்க இங்க வந்து ஒரு சடங்குக்கு வச்சிருக்காங்க, ஒரு மருந்துக்கு வச்சிருக்காங்க. மற்றபடி யார் இருக்கா? அப்ப இவ்வளவு நடக்குது திமுகவுல. திமுக அவ்வளவு அநியாயம் பண்ணுது. இப்ப நான் பேசி கொண்டிருக்கிற சமயத்துல வந்து ஐயா ஸ்டாலின் அறிக்கை வர்றாரு, ஒரு ட்வீட் போடுறாரு. ட்வீட்ல என்ன சொல்றாரு? ட்வீட்ல சொல்றப்ப வந்து மத அதாவது வாஜ்பாயோட பிறந்த நாள், நூறாவது பிறந்த நாள், அந்த நூறாவது பிறந்த நாளை ஒட்டி அவர் வந்து ஒரு வாழ்த்து பதிவு போடுறாரு. அதுல வாஜ்பாய் சொல்றாரு, வாஜ்பாய் மத சார்பின்மையை கட்டி காத்தவரா, மத சார்பு இன்மையை கட்டி காத்தவரா. வாஜ்பாய் வந்து பாஜகவின் தலைமை பொறுப்புல தலைமை பீடத்தில் இருக்கப்பதான் பாபர் மஸ்ஜித் இடிச்சு தகர்க்கப்பட்டுச்சு. வாஜ்பாய் இந்தியாவோட பிரதமரா இருக்கப்பதான் குஜராத்ல மூவாயிரத்துக்கு மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் துள்ள துடிக்க படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்துத்துவாவோட சூத்திரதாரியே வாஜ்பாய் தான். ஆர் எஸ் எஸ் ஆன்மா என்று முழங்கியவர் வாஜ்பாய். அந்த வாஜ்பாய் வந்து மத சார்பு இன்மையை கட்டி காத்தவரா இன்னைக்கு சொல்றாரு ஐயா ஸ்டாலின். இதை பத்தியெல்லாம் jeevasagapthan பேச மாட்டாரு, வாய் திறக்க மாட்டாரு. ஏன்னா பேச முடியாதுல்ல, முதலாளியை எதிர்த்து எப்படி பேச முடியும்? ஒருபோதும் பேச மாட்டாங்க. கடைசியா அந்த காணொலியில கடைசியா jeevasagapthan போட்ட காணொலியோட நிறைவுல பாக்குறப்ப ஏன் இவ்வளவு கதறாப்புல, ஏன் பேசுறாப்புலன்னு பார்த்தா பெரியார பேசிட்டாங்க. ஓஹோ, அப்படியா சங்கதி? பெரியார பேசுறதுதான் பிரச்சனைனா சாரி ப்ரோ, இனிமே அதிகமா பேசுவோம், வழக்கமா தடுப்பாட்டாடுவோம். ஐயா சுபவியோட மொழியில சொல்றதுன்னா தடுப்பாட்டாடுவோம், இனி அடிச்சாடுவோம். அந்த அடி பத்து அடி திமுக விழுறப்ப நாலு அடி பெரியாருக்கும் விழத்தான் செய்யும். ஏன்னா பெரியாரோட பங்களிப்பு இவ்வளவு இருக்குன்னா நீங்க இவ்வளவு சொல்றீங்க, மிகைப்படுத்தி போலியா இவ்வளவு பெருசா கட்டுறீங்க, அப்ப குறைச்சு விலை கொண்டு வரணும்ல, அதுக்கு அடிகள் விழத்தான் செய்யும். அதனால அதை எதிர்கொள்றதுக்கு jeevasagapthan இருக்கணும்.
அதுக்கு எதிர்கொள்ள திராணியோடு இருக்கணும். அதனால நாங்க விமர்சனம் வச்சோம்னா விமர்சனத்தை விமர்சனம் எதிர்கொள்ளுங்க. உடனே பாஜக பி டீம், காவி, இந்துத்துவா, சங்கி அப்படின்னு முத்திர குத்தாதீங்க. கொஞ்சமாவது அறத்தோடு செயல்படுங்க. பேசுறப்ப வந்து அப்படியே யோகிக்கிற மாரி உண்மையை பேசுறது போல பேசுறது முக்கியம் இல்லை. பேசுற பேச்சுல உண்மை இருக்கணும். நியாயம், நேர்மை, ஊடக அறம் அப்படின்னா கொஞ்சமாவது எல்லாத்தையும் பேசணும். நீங்க வந்து விவசாயிகள் மேல திமுக குண்டாசை போட்டா, இங்க ஒரு கொடுமை பண்ணா தமிழ்நாட்டு பிரச்சனையை பேச மாட்டீங்க. உடனே சத்தீஸ்கருக்கோ ஜார்க்கண்டுக்கோ உத்தரப்பிரதேசத்துக்கோ போயிடுவீங்க, அங்க உள்ள பிரச்சனையை பேசுவீங்க. இங்க தமிழ்நாட்டு பிரச்சனை ஓஞ்ச வரதான் இங்க வருவீங்க. ஏன்னா மற்றவங்கெல்லாம் அண்டா, ஏன்னா சொம்புன்னு சொல்லாத, சொம்பு திருவோண்டு இருக்கும், அண்டா விளபசு இருக்கும், நான் அண்டான்பாங்க சில பேர். சில பேர் சொம்பு விளபசு. நீங்க ஒரு தமிழர் இல்லை, அதனால கொஞ்சம் அப்படியே லேசு வாசா அடக்கி வாசிக்கிறீங்க, கொஞ்சம் தொட்டும் தொடாம பேசுறீங்க. இந்த சூரியவம்ச படத்தை சொல்லுவாங்கல்ல, ஒரே நேரத்துல மாமனாருக்கு மருமகளாகவும் நடந்துக்கிட்டாங்க, கலெக்டராகவும் நடந்துக்கிட்டாங்கன்னு. அதுபோல ஜீவசகத்தனை பார்த்தவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நடுநிலைத்தன்மையோடு நடந்துக்கிற மாதிரி இருக்கும், திமுகவுக்கு சொம்படிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இனிமே பெரியார பேசுறாங்க அப்படின்னா தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம், அதிகமா பேசுவோம், போலி பிம்பத்தை தோலுரிப்போம்.